கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வார்த்தை மத்தேயு எழுதின புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் அப்படி 14, 15, 16 சொல்லுது, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள், மலையில் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. ஆமாங்க. ஸோ இயேசு தன் சீஷர்களை பார்த்து சொல்றார், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரி, ஸோ நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறோம். சார், நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம என்ன செய்யணும்? மலையில் மேலே இருக்கிற ஒரு பட்டணம், ஒரு வீடோ ஒரு இடத்துல இருக்கும் பொழுது அந்த ஊருக்கே என்ன செய்யும்? அந்த பட்டணத்துக்கே அந்த இடம் தெரியும். அதே போல் நம்முடைய வாழ்க்கையும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் மற்றவங்களுக்கு வெளிச்சம் தரக்கூடியவர்களாக நம்ம இருக்கப்பட வேண்டும். ஸோ உதாரணமாக ஒரு பெண் என்ன செய்தாங்கன்னா, ஒரு விளக்கை கொளுத்தி அதை மரக்காலின் கீழே வைக்கப்படும் பொழுது அது என்ன செய்யணும்? அதோட வெளிச்சம் கொடுக்கல. அது மரக்காலுக்கு மேலே வைக்கப்படும் பொழுது அது அந்த வீட்டுக்கு முழுவதும் வெளிச்சத்தை கொடுக்கிறது. அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலையும் என்ன செய்யணும்னா, அந்த விளக்கை போல் நாம் என்ன செய்யணும்? ஒரு பிரகாசம். முதலாவது நம்முடைய வாழ்க்கையில் நாம் பிரகாசம் பண்ண வேண்டும். அடுத்தது நம்முடைய குடும்பத்தில் பிரகாசம் கொடுக்க வேண்டும். அதுக்கடுத்து நம்முடைய சமுதாயத்தில், நம்முடைய தேசத்தில், ஏன் அந்த உலகம் முழுவதும் நாம் பிரகாசிக்க முடியும். ஸோ இவ்விதமாய் சொல்லுகிறது, மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் உங்கள் பிதா மகிமைப்படுத்த முடியும். நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய நற்கிரியைகள் என்ன செய்யணும்? மற்றவர்களுக்கு நாம் பிரதிபலிக்கப்பட வேண்டும். அதுதான் வெளிச்சம். ஸோ நம்முடைய வெளிச்சம் எப்படி பெறனா, நம்முடைய குணாதிசயங்களை நாம் மற்றவங்களுக்கு கடத்தப்பட வேண்டும். ஸோ இந்த பூமியில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் அவர் தன்னை என்ன செய்தார்னா முற்றிலுமாய் கரையை பண்ணினார். அது அவருடைய வெளிச்சம் இந்த பூமி முழுவதும் என்ன செய்யணும்? பறைசாற்றப்பட்டது. அதனால தான் இன்றைக்கும் ஸோ ஆண்டவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். ஸோ எங்களை பார்த்த ஆண்டவர் சொல்றாரு, உங்களை என்னை பார்த்த ஆண்டவர் சொல்றார், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். ஸோ வெளிச்சமாக இருக்கிற நாம் இருளில் இல்லாதபடிக்கு, நான் இன்னும் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி இல்லாதபடி நாம் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறோம். ஸோ உலகத்தின் தலைகீழை மாற்றுவதற்கு தேவன் உங்களையும் என்னை தான் அவர் நம்பியிருக்கிறார். God bless you. Thank you.